எந்த நாட்டில் செல்ல பிராணிகளை தங்கள் பிள்ளைகளுக்கு சமமாக நேசிக்கின்றனர்? விடை அமெரிக்கா. நுங்கு சாப்பிடுவதால் என்ன நன்மை கிடைக்கும்? விடை அம்மை நோய் குணமாகும். ஆண்களை விட பெண்கள் அதிகமாக உள்ள நாடு எது? விடை எரித்ரியா. அந்நிய நாட்டினரை திருமணம் செய்ய தடை விதித்த நாடு எது? விடை பூட்டான். ஆசிய கண்டத்தில் ஏழைகள் இல்லாத நாடு எது? விடை சிங்கப்பூர். ஆண்கள் சுய இன்பம் தினமும் செய்தால் என்னாகும்? விடை விந்து முந்துதல் குறையும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.